அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் கஸ்டல்லா கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கஸ்டல்லா கேக் செய்ய தேவையான பொருட்கள்: முட்டை ஐந்து, பால் எண்பது எம்எல், ஆயில் இருபத்தஞ்சு எம்எல், அன்சால்டட் பட்டர் ஐம்பத்தஞ்சு gram, pinch of salt, vanilla essence one teaspoon, மைதா எண்பது கிராம், சுகர் எண்பது கிராம். பாலில் எண்ணெயை சேர்த்துட்டு பட்டரை ஆட் பண்ணி நான் மெல்ட் பண்ணுறேன். மெல்ட் ஆனதில் நம்ம பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வெண்ணிலா எசன்ஸையும் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதா மாவு இதில் ஆட் பண்ணி கட்டியே இல்லாத அளவுக்கு நல்லா விஸ்க் பண்ணுறோம். இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற முட்டையோட மஞ்சக்கருகளை சேர்த்து ஸ்லோவாக விஸ்க் பண்ணுறேன். இப்போ நான் முட்டையோட ஒயிட்டை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து egg பீட்டரில் நல்லா பீட் பண்ணுறேன். பீட் பண்ணி நல்லா ஃபோம் மாதிரி வந்த உடனே அதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்க சுகரை த்ரீ டைம்ஸ் ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி நம்ம எடுத்த உடனேயே அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிக்சரில் egg ஒயிட்டை ஆட் பண்ணுறோம், விஸ்க் பண்ணுறோம். லூஸாக மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படியே ஃபோல்டு பண்ணி விடுங்க. பொறுமையாக பண்ணுங்கள், வேகமாக மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆயிலை க்ரீஸ் பண்ணிவிட்டு கேக் மிக்சரை இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அதில் ஸ்டாண்ட் போட்டு அந்த மிக்ஸ் ஃபில் பண்ண ட்ரேயை அது உள்ளார நான் வைக்கிறேன். வச்சுட்டு தண்ணியை ஆட் பண்ணுறேன். தண்ணியோட லெவல் வந்து அந்த பாத்திரம் பாதி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த பாத்திரத்தை மூடி போட்டு forty to forty five minutes சிம்மில் வச்சு வேக விடுங்க. இது வெந்துச்சா இல்லையான்னு கத்தியை வச்சு உள்ளே இறக்கி பாருங்கள். அந்த மாவு கத்தியில் ஒட்டாமல் இருந்தது அப்படின்னா நல்லா குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். நல்லா குக் ஆயிடுச்சு. வெந்த உடனே நம்ம ஒரு பிளேட்டில் இந்த பேனை திருப்பி போட்டு பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணுங்க. கேக் சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஸ்பான்ச்சியாக சாஃப்டாக சூப்பராக இருக்குது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.